Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கு. ஸோ பல கட்சிகளும் எந்த கட்சியோட கூட்டணி அமைச்சு போட்டியிடலாம் அப்படின்னு ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. இதுல பாமக கட்சியானது ஆரம்பம் முதலே வந்து அதிமுக திமுகவோட கண்டிப்பா நாங்கள் கூட்டணி வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப இருக்க அரசியல் சூழலுக்கு எந்த கட்சியோடையாவது கூட்டணி அமைச்சு போட்டியிட்டாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்ற நிலைமைக்கு வந்திருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாமக கட்சியை சேர்ந்த Anbumani ராமதாசும் சரி ராமதாசும் சரி அதிமுகவோட திட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டும் அதிமுகவுக்கு சப்போர்ட்டா கருத்துக்களை வெளியிட்டுட்டும் இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து பாமக கட்சியானது அதிமுகவோட கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இந்நிலையில பாமக கட்சியானது திமுகவோட கூட்டணி வைக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா திமுக இப்ப கலைஞர் அவர்கள் இல்ல, ஸ்டாலினுக்கு கீழே கூட்டணியில வந்து இருக்கிறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு Anbumani ராமதாஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதிமுகவும் வந்து எந்த கட்சி கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதிமுக பாமகவோட கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினா கண்டிப்பா வந்து பாமக கட்சி அதிமுகவோட கூட்டணி வச்சுப்பாங்க. அதே மாதிரி அதிமுகவானது தனித்து நின்று போட்டியிடுவோம் அப்படின்னு எந்த ஒரு முறையான அறிக்கையும் வந்து வெளியிடல. அதனால தேர்தல் சமயத்துல வந்து கூட்டணிக்கு ஒத்துழைக்கிற கட்சிகள் வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து நாங்க கூட்டணி அமைச்சு போட்டியிடுவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.